வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி chief justice of India BR Gavai இருக்கார்ல, அவருக்கு எதிராக பாஜகவினர் மற்றும் ஹிந்துத்துவ அமைப்புகள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் இம்பீச்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணணும். இம்பீச்மெண்ட் அப்படின்னா என்ன? பதவியிலிருந்து தூக்குறது. சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியை அந்த பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக இம்பீச்மெண்ட், அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தர் ஒரு கேஸ் போட்டிருக்காரு, பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. மத்திய பிரதேசத்துல ஒரு விஷ்ணு கோவில் இருக்குங்க. அந்த விஷ்ணு கோவில்ல இருக்கக்கூடிய விஷ்ணு சிலை, 7 அடி உயர விஷ்ணு சிலை சேதமாக இருக்கு. அதனால சேதமாக இருக்கக்கூடிய விஷ்ணு சிலையை மறுசீரமைப்பு செய்ய உத்தரவிடணும் சுப்ரீம் கோர்ட்டு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு ஒரு நபர். தலைமை நீதிபதி அடங்கிய பெஞ்சு அந்த கேஸை விசாரணைக்கு வந்து எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அப்ப சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு உடன்பாடு இல்லைன்னா வேற யாராவது நீதிபதி கிட்ட அந்த பெஞ்சுக்கு மாத்திருக்கலாம். இல்லை அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது மாதிரியான கேஸை வந்து விசாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹை கோர்ட்டை அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு அது மாதிரி பாலிசா சொல்லியிருக்கலாம். ஆனால் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தெய்வத்திடம் சென்று ஏதாவது செய்ய சொல்லுங்க, நீங்க விஷ்ணு பக்தர் அப்படின்னா விஷ்ணுவிடம் சென்று பிரார்த்தனை செய்யுங்க. கோர்ட்ல நீதி கேட்டு ஒருத்தர் கேஸ் போட்டா கடவுள்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான வார்த்தை? இல்ல உங்களுக்கு சைவ மதத்தின் மீது வெறுப்பு இல்லை அப்படின்னா இந்த ஊர்லயே ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்கு, அங்கே போய் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ரெண்டு விதமான இஷ்யூஸ் இருக்கு. ஒன்னு, டோட்டலா ஹிந்து மதம் தான், ஹிந்து மதத்துக்குள்ளதான் சைவம் வைணவம் அப்படிங்கிற இரண்டு பிரிவுகள் இருக்கு. ஆனா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காரு? சைவம் வைணவம் இடையே ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் பாகுபாடு இருக்கிற மாதிரியும் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. சைவ மதத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு இல்லை அப்படின்னா நீங்க போய் சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல உட்காந்துக்கிட்டு எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிச்சிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ மற்ற மதத்தை சேர்ந்த வழிபாட்டு தலங்கள் இருக்குல்ல, அதுல சில ஏதாவது ஒரு கோரிக்கை அடங்கிய ஒரு மனு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது அப்படின்னா நீதிபதி அந்த மத கடவுள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, உங்க மத கடவுள்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு வார்த்தைகளை பயன்படுத்துவாரா? பயன்படுத்தக்கூடாது. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்துட்டு தெய்வத்திட்ட போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான வார்த்தை? இதுக்கு தான் இப்ப ஹிந்துத்துவா போய் சேர்ந்தவர்கள் மற்றும் பாஜகவினர் கொந்தளிச்சு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை பதவி நீக்க பண்ணணும், BR கவாயை அந்த பொறுப்புல இருந்து நீக்கணும், இம்பீச்மெண்ட் அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோடி அவர்களை அட்டாக் பண்ணி பல பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. பாஜகவினர் br gavai அச்சுறுத்த பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. இதுக்கு முன்பாக சிஜேஐ என்ன தெரியுமா பண்ணாரு? கணேஷ் சதுர்த்தி அப்ப, விநாயகர் சதுர்த்தி அப்ப அவருடைய வீட்டில் பூஜை வந்து நடத்தினாரு. அந்த பூஜைக்கு பிரதமர் மோடி அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாரு. பிஎம் போய் கலந்துக்கிட்டாரு. சந்திரசூட் அவர்களுடைய வீட்டில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் பிஎம் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டதுக்கு இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா 2 நாள் தூங்கவே இல்லை, கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி, அதாவது ஒரு நீதிபதி நடத்தக்கூடிய ஒரு வீட்டு நிகழ்ச்சியில எப்படி மோடி கலந்துக்கலாம், அப்ப நீதியும் நிர்வாகமும் ஒன்று சேர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுக்கு இருந்தாங்க. சாதாரணமாக ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா நடத்திய அந்த நிகழ்வுல மோடி கலந்துக்கிட்டதுக்கு கொந்தளிச்சாங்க. டிஒய் சந்திரசூட் அவர்களை எதிர்த்தாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க சந்திரசூட் அவர்களுக்கு. இவங்க தான் இப்போ தெய்வத்திட்ட போய் ஏதாவது செய்ய சொல்லுங்க அப்படின்னு கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக, கடவுள் நம்பிக்கையை மறுதளிக்கக்கூடிய வகையில சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அதற்கு கண்டனம் தெரிவிச்சா இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க இந்தி கூட்டணி. அப்ப இந்தி கூட்டணியுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நோக்கம் என்ன அப்படிங்கிறது டெஃபினட்டாக புரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும். இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. ஒரு பக்கத்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு பாஜகவினர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, நான் வந்து எல்லா ரிலீஜியனையும் எல்லா மதத்தையும் நான் மதிக்கக்கூடியவன், நான் சொன்னது தவறாக பொருள் கொள்ளப்பட்டுருச்சு, தவறாக சில பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கம் கொடுத்திருக்காரு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.